சாலையைப் படியுங்கள். தகவல் சின்னங்கள், இன்ஃபர்மேட்டரி ரோட் சைன். கழிப்பறை. இந்த அடையாளம் சாலையில் முன்னே ஒரு கழிப்பறை இருப்பதை காட்டுகிறது.
Toilet. The sign shows there is a toilet facility ahead of the road. The sign indicates the location of a public restroom facility for both men and women. It uses the standard international symbols for male and female, a figure in pants for men, and a figure in a skirt or dress for women.
இந்த பலகை ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவருக்கும் பொது கழிப்பறை வசதி இருக்கும் இடத்தை குறிக்கிறது. இது ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் நிலையான சர்வதேச சின்னங்களை பயன்படுத்துகிறது. ஆண்களுக்கு பேண்ட்டுடன் புகைப்படமும் மற்றும் பெண்களுக்கு பாவாடை அல்லது பெண்களுக்கான உடையில் ஒரு புகைப்படமும் இருக்கும்.